Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு செலவு காணப்படக்கூடிய நாள். அதற்கேற்றவாறு நீங்கள் மாறிக்கொள்வது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு பெரிய முதலாளிகளுக்கு வேலையாட்களால் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். புதிய வேலையாட்களால் நம்பிக்கை ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டம் பண கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு. புதிய முதலீடுகள் தைரியமாக செய்யக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் பண வரவு விஷயத்தில் இருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது சகல விதத்தில் ஏற்றமான சூழ்நிலையும் நம்பிக்கையும் தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர தீர மனதில் நம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் படிப்படியாக தீர்வது நம்பிக்கையான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்பட்டு உத்தியோகத்தில் பேசாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகம். குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுடைய கவலைகளெல்லாம் மறக்கச் செய்து சந்தோஷமான அமைப்புக்கு கொண்டு செல்லக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் இருந்த கஷ்டங்களெல்லாம் விரைவிலே நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பகல் மணி பதினொன்று நாற்பத்தி நாலு வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்புக்கும் ஏற்படுத்தி தரும். புதிய அறிமுகத்தில் அதிக கவனம். உறவினர்கள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் யாரிடத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் ஏண்டா இதை செய்தோம் என்ற இந்த நாள் முழுவதும் சிந்திக்க வைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மதிய மணி பதினொன்று நாற்பத்தஞ்சிலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்றமான சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் குறைவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை சந்தோஷமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறைவதற்கு நீங்கள் முயற்சித்தால் முக்கியம். குடும்பத்தில் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு வெளியிடத்தில் பயணங்கள் வந்தாலோ தொழில் சார்ந்த ஏதாவது விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. யோகமும் அனுகூலமும் குருவின் சார்பாக காணப்படுவதை சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள் புத்திசாலிகள். சிறிதளவு கூட உணர்ச்சி வசப்படாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அனைத்து காரியமும் ஜெயம் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்கள் தீரும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக நீண்ட நாட்களாக இருந்த தடையான விஷயங்களெல்லாம் தவிடுபொடியாக்கி முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பதில் காணப்பட்டிருந்த சிக்கல்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நாள் இது. அந்த சமயத்தில் அவர்களை உதாசீனப்படுத்துவதோ கோபப்படுத்துவதோ கூடாது. இளம் வயதை சார்ந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உணவு விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், பெரிய மனிதர்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபார சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகளெல்லாம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம், கண்டிப்பாக நினைத்த காரியங்களெல்லாம் ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் எல்லாம் உங்களை பதப்படுத்துவதுடன் நிலைநிறுத்துவதற்கும் வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். கூடா நட்பு கேடு விளையும். சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சிக்கலையும் ஏற்படுத்திவிடும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்களை படிப்படியாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சங்கடங்களை எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்புக்குவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய முடிவுகள் தைரியமாக எடுக்கலாம். ஏழரை சனியில் இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ என்ற குழப்பமே வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.